Ma'am, Kanchipuram special செஞ்சு கொடுத்துட்டீங்க, சாப்பிட்டாச்சு. இப்போ அடுத்து என்ன செய்ய போறோம்?
பருப்புருண்டை குழம்புமா.
பருப்பு உருண்டை குழம்பு செய்வதற்கு தேவையான பொருட்கள்: கடலை பருப்பு, கடுகு, சோம்பு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம், அரிசி மாவு, வெந்தயம், காய்ந்த மிளகாய், புளி கரைச்சல், சாம்பார் தூள், மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள், மஞ்சள், துவரம் பருப்பு.
பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கோம் ரெடியாக.
ஓகே, இது எவ்வளோ நேரம் ஊற வச்சிருக்கீங்க மேம்?
இது ஒரு ஒன் ஹவராக ஊறுறதுமா.
ஓகே.
துவரம்பருப்பு ஒரு கப், கடலைப்பருப்பு அரை கப்.
ம் ஓகே.
ஸோ இதுக்கு ஒரு நாலஞ்சு மிளகா வத்தல் போட்டிருக்கேன்.
ம்
இதை போட்டு இப்போ அரைச்சிடலாம்.
சரி.
இதுலேயே இப்போ இதுக்கு தேவையான உப்பு, பெருங்காயப்பொடி, மஞ்சப்பொடி அரைச்சிடலாம். நல்லா அரைச்சாச்சுமா, பேஸ்ட் மாதிரி.
ஓகே. ஒன் ஹவர் ஊற வச்ச பருப்பு வகைகள் அதோட வந்து காய்ந்த மிளகாய் வத்தல் சேர்த்து நல்லா அரைச்சிக்கிட்டாங்க. அதுல வந்து தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சி வச்சிருக்காங்க.
இது கடாய் காஞ்சதும் இதில் வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு இதோட கூட கொஞ்சம் அரிசி மாவையும் போட்டு நல்லா கலந்துட்டு உருண்டை உருண்டையாக பண்ணி வெயிட்டில் வச்சுடுவோம்.
ஓகே.
சரி, கொஞ்சம் எண்ணெய் தரீங்களா? கடுகு, சோம்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா, வெங்காயம்.
இதுலேயே மஞ்சப்பொடி பெருங்காயப்பொடி எல்லாம் இருக்கிறதுனால வெறும் வெங்காயம் மட்டும் இது பண்ண போகிறோம்.
ம். ஓகே.
இந்த அரைச்சி வச்சிருந்தது இதில் போட்டுடலாம்.
ம்.
உப்பு நான் இதில் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன்.
ம்.
ஏன்னா குழம்புல போட்டு கொதிக்கிறது குழம்புல உப்பு இருக்கும் இல்லையா, அது வேற கொஞ்சம் இதாகி அப்புறம் ரொம்ப ஜாஸ்தியாக போயிட போகிறது, நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன்.
ஆ. ஓகே. ஸோ உருண்டைக்கு மாவு தயார்.
மாவு ரெடி. ஒரே ஒரு ஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்கலாம்.
ஆ. அரிசி மாவு சும்மா கோட்டிங்காக.
ஆமாம், அது கொஞ்சம் டைட்டாக இருக்கும், அப்போ தான் விழாமல் இருக்கும் குழம்புல போடுறதே.
ஆ. ஓகே.
இல்லைன்னா பருப்புங்கிறதுனால உடஞ்சி போயிடுது தான். அது எல்லாமே ஒரு ப்ரிகாஷன் தான்.
ம். ம்.
ஒரு அரை ஸ்பூன் தேங்காய் அடுப்பை அணைச்சிட்டு அதில் போட்டுக்கலாம்.
ஓகே. ம்.
இது ஆப்ஷனல், வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க போட வேண்டாம்.
ம். ஓகே.
இப்போ இது உருட்டிடலாம்.
ம். ஸோ உருண்டை குழம்புக்கு தேவையான மாவு ஃபர்ஸ்ட் வந்து அரைச்சி எடுத்தாங்க. அரைச்சதோட தேவையான பொருட்கள்லாம் சேர்த்து நல்லா வதக்கி இப்போ அதோட வந்து கொஞ்சம் கோட்டட்காக அரிசி மாவையும் சேர்த்து இப்போ உருண்டை பிடிச்சிட்டு இருக்காங்க.
இந்த அரை கப் இதுக்கு கிட்டத்தட்ட பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு உருண்டை வரும்.
ஸோ உருண்டை எல்லாம் பிடிச்சி வச்சாச்சு.
நான் சொன்ன மாதிரி பன்னெண்டு உருண்டை வந்திருக்கு பார்த்தீங்களா?
ஓகே.
ஸோ இது நல்லா கொஞ்சம் வேகட்டும். நம்ம அதுக்குள்ளே குழம்பு ரெடி பண்ணிக்கலாம்.
ஓகே.
குழம்புக்கு வந்து ஒரு எலுமிச்சங்காய் சைஸ் புளி கரைச்சி வச்சுருக்கேன்.
ஓகே.
இதுக்கு வந்து வெந்தயம் வேணும், நல்லெண்ணெய் விடணும், துவரம் பருப்பு, கருவேப்பிலை, எண்ணெய் விடலாமா?
ம். ம்.
ஒரு ரெண்டரை ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன்.
ம்.
கடுகு கொடுங்க, வெந்தயம், மிளகா வத்தல் கொடுங்க.
பெருங்காயம், துவரம்பருப்பு, கருவேப்பிலை. இது ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அப்படியே வத்த குழம்போட ப்ராசஸ் மாதிரி தான் இருக்கும்.
ஆ. ம்.
இதில் எக்ஸ்ட்ரா ஒன்றே ஒன்று என்னென்னா அந்த பருப்புருண்டையை பண்ணி போடுறது.
உருண்டை சேர்க்கணும். ம்.
பருப்புருண்டையில வந்து மோர் குழம்பு பண்ணுவாங்க.
ம்.
அந்த மோர் குழம்புல வந்து அதான் சோம்பெல்லாம் போடாததான் பண்ணணும். அது
ஓகே.
இந்த புளி தண்ணீரில் விடுறேம்மா.
ம்.
இது கொதிக்கட்டும். இதுக்கு தேவையான உப்பு, சாம்பார் பொடி வச்சுருக்கேன். நல்லா ரெண்டு ஸ்பூன் சாம்பார் பொடி போடலாம்.
ஓகே.
இது கொஞ்சம் கொதிக்கட்டும்.
ம்.
கொதிக்க ஆரம்பிச்ச அப்புறம் தான் ஒன்று ஒன்றா போடணும்.
ஓகே.
அப்படியே போட்டாலும் கரைஞ்சி போயிடும். இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சப்பறம் ஒரு ஒரு உருண்டையாக அதில் ட்ராப் பண்ணோன்னா அழகாக ரெடி ஆகிடும்.
சரி சரி. ஓகேம்மா.
பருப்பு உருண்டை நல்லா இதாயாச்சுமா. இப்போ அதை தூக்கி குழம்புல போடலாம். குழம்பு நல்லா கொதிச்சுன்னு இருக்கு.
ஓகே. ஸோ குழம்பு நல்லா கொதி வர ஸ்டேஜ்ல வெந்த அந்த பருப்பு உருண்டை எடுத்து சேர்க்கிறாங்க.
இதோட கூட கொஞ்சம் நாய் கொதிக்கணும்.
ம். ஸோ எவ்வளோ நேரம் விட்டால் கரெக்டாக இருக்குமா?
இது ஒரு ஃபைவ் மினிட்ஸில் ரெடி ஆகிடுமா.
ஓகே.
திக்காயிடும் குழம்பு, பார்த்தாலே உங்களுக்கே தெரியும்.
ம் ம். ஓகே. ஸோ மேம் இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட ஆயிடுச்சு.
ரெடி ஆயிடுச்சுமா.
ஓகே.
நல்லா திக்காயிடுத்து.
ம்.
ஸோ இப்போ சர்வ் பண்ணட்டுமா?
Sure ma'am. Thank you ma'am.
சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும்.
அதான் இப்போ நான் அடுத்து பண்ண போகிறேன். ஓகே சார், இந்த பருப்புருண்டை குழம்பு ரொம்ப நல்லா வந்து செஞ்சாங்க. எப்படி வந்து இதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்றது அப்படிங்கிறதையும் நமக்கு ரொம்ப டீட்டெயிலாக சொல்லி கொடுத்தாங்க. இப்போ இந்த குழம்புடைய சுவை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
பிரமாதம் மேம். நல்லா புளிப்பா காரசாரமா இருக்கு. அதுலயும் வந்து உருண்டை நீங்க சொன்ன மாதிரி நல்லா வேக வச்சதால அதனுடைய சுவையும் நல்லா இருக்கு. அதே மாதிரி குழம்புலயும் நீங்க வந்து நல்லா கொதிக்க விட்டீங்க டைம் கொடுத்து. ஸோ நல்லா உருண்டையில வந்து அந்த சாறும் வந்து இறங்கி இருக்கு. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப பிரமாதம் ma'am. Thank you so much. And இன்னைக்கு நம்மளோட எபிசோட்ல நீங்க செஞ்ச recipes எல்லாமே அற்புதம். நன்றி மேம்.
தேங்க்யூம்மா.
பருப்பு உருண்டை குழம்பு செய்யும் முறை: மிக்சியில் ஊற வைத்த துவரம் பருப்பு, கடலை பருப்பு, இதனுடன் காய்ந்த மிளகாய் சேர்த்து தேவையான அளவு உப்பு மற்றும் பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள் சேர்த்து அரைத்து கொள்ளவும். கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி அதில் கடுகு, சோம்பு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம் சேர்த்து வதக்கவும். இதனுடன் அரைத்து வைத்த பருப்பு கலவையை சேர்க்கவும். இரண்டையும் சேர்த்து நன்கு கலந்து அதனுடன் சிறிது அரிசி மாவு சேர்த்து அதனை சிறு சிறு உருண்டையாக பிடித்து இட்லி பாத்திரத்தில் வைத்து வேக வைத்துக் கொள்ளவும். கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றி எண்ணெய் காய்ந்ததும் கடுகு, வெந்தயம், காய்ந்த மிளகாய் சேர்த்து தாளிக்கவும். பிறகு பெருங்காயத்தூள், கடலை பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து வதக்கி அதனுடன் கரைத்து வைத்த புளிக்கரைச்சல் மற்றும் உப்பு சேர்த்து இதனோடு சாம்பார் தூளையும் சேர்த்து கிளறி கொதிக்க விடவும். குழம்பு கொதித்ததும் அதில் வேக வைத்துள்ள பருப்பு உருண்டையை ஒவ்வொன்றாக சேர்த்து கொதிக்க விடவும். கொதி வந்ததும் இறக்கினால் பருப்புருண்டை குழம்பு தயார். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். இது ஆனந்த அனுபவம் தரும் அருமா அக்மாக் நெய் வழங்கும் Rusikkalam Vanga. நன்றி, வணக்கம்.